இவ்வளோ கோ இவ்வளோ எம்ஜிஆர் எம்ஜிஆர் தாண்டி இப்போ அவருக்கான மக்கள் ரசிகர்கள் இருக்காங்க, அந்த கூட்டத்துக்கு வராங்க. கட்சிக்காக வரலையோன்னு வச்சோம், விஜய்க்காக அங்கே வராங்கள்ல. அன்னைக்கு எம்ஜிஆருக்காக தான் அவ்வளோ கூட்டமும் வந்துச்சு. அதை இப்போ சொல்கிற சொல்கிறவங்கெல்லாம் வந்து அது வந்து வெறும் வந்து ந நடிகர் கூட்டம் தான், அது கட்சி கூட்டமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு எம்ஜிஆருக்கு வந்ததும் அப்படியே நடிகர் கூட்டம் தானே அது. அதுக்கப்புறம் தானே அது கட்சி கூட்டமாக வந்துச்சு. ஏன் அப்புறம் எம்ஜிஆர் சாருக்கு வந்தால் மட்டும் அது வந்து ஏற்றுக்க முடியுது, விஜய் சாருக்கு வந்தால் அது கட்சி கூட்டம், கூத்தாடி கூட்டம் அப்படிலாம் ஏன் விமர்சனம் பண்ணுறீங்க? ஆ என்ன போங்க, ஒரு தமிழ்நாட்டில் எவ்வளோ ஒரு விமர்சனம்லாம் வச்சு பேசுகிறீங்க. நம்ம எல்லாம் ஒன்றுங்கிறத எல்லாம் மறந்துட்டு பேசுகிறீங்க. நம்ம எல்லாம் தமிழர்கள்ங்கிறது மறந்துட்டு பேசுகிறீங்க. நம்ம எல்லாருமே ஒரே இனங்கிறத மறந்துட்டு பேசுகிறீங்க. சிலர் சொல்கிறீங்க ஜாதி மதம் எதுவுமே இல்லை அப்படின்றீங்க. அப்போ நம்ம.